எல்லாருக்கும் வணக்கம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு எக் புட்டிங் செய்யலான்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி செய்தேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறது. அதுக்கு ஒரு 4 ப்ரெட்டை மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கலாம். அரை கப் சுகரு, ஒரு 3 முட்டை போட்டுக்கலாம். 2 முட்டையே போதுமானது, நான் 3 முட்டை போட்டுக்கிட்டேன். ஒரு கப் காய்ச்சி ஆற வச்ச பால், வெண்ணிலா எசன்ஸ் ஒரு 4 சொட்டு விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சு ஒரு 1/4 கப் சுகர் சேர்த்தி கேரமெல் பண்ணி அதைய ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸில் செட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அரைச்சி வச்சதை இதில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பெரிய வடைச்சட்டி வச்சு தண்ணி கொதிக்க மட்டும் விட்டுட்டு, கொதித்த பின்னாடி டிஃபன் பாக்ஸை மூடி ஒரு அரை மணி நேரம் வடைச்சட்டி மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு சூடு ஆறுன பின்னாடி எடுத்து போட்டோம்னா சுவையான சூப்பரான எக் புட்டிங் ரெடி. நல்லாவே வந்திருந்தது. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன் நலத்துடன்.